எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி முள்ளங்கி வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது, 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு இல்லைனாலும் பரவாயில்ல, கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் 2, 200 கிராம் அளவுக்கு அரிசி மாவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முள்ளங்கியை தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் துருவின இந்த முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்புலேருந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். எள்ளு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்துடாதீங்க, முள்ளங்கியில் இருக்க தண்ணியே சரியாக இருக்கும். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்குங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. வடை தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியாச்சு. சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்த பிறகு எடுத்துடலாம். சத்தான முள்ளங்கி வடை இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.